வீட்டில் உப்பு வைக்கும் பாத்திரம் கீழே விழுந்து உடைந்துவிட்டால் அபசகுனமா? யாரும் சொல்லாத ரகசியம், உப்பு வைத்த பாத்திரம் உடைந்தால் என்ன ஆகும்? வீட்டில் உப்பு வைக்கும் பாட்டிலோ அல்லது ஜாடியோ தற்செயலாக கீழே விழுந்து உடைந்துவிட்டால், பெரியவர்கள் சொல்வது போல அது அபசகுனம் எனக் கருதப்படுகிறது. பாரம்பரியமாக உப்பு என்பது வீடு, சமையல், உறவு ஆகியவற்றின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. அதனால் உப்பு வீணானால் அல்லது அதன் பாத்திரம் உடைந்தால் அது மனஸ்தாபம் அல்லது வீட்டில் நிம்மதி குலைவதற்கான அறிகுறியாகக் கருதப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகிறது, ஒரு சோதனை காலம் தொடங்கப் போகிறது என பிரபஞ்சம் நமக்கு அறிவுறுத்தலை தருகிறது. இது அறிவியல் பூர்வமாக தவறாக இருக்கலாம். ஆனால் உணர்வு பக்கமாக பார்க்கும்போது இது நம் பழமொழிகளின் மூலமாக நம்மை கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் வாழ சொல்லும் ஒரு முறையாக இருக்கலாம். எந்த அபசகுனமும் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. மனதில் நம்பிக்கை இருந்தால் தவிர்க்க வேண்டியதெல்லாம் நம்மை விட்டே விலகும். ஒருநாள் சமையலறையில் சத்தம் கேட்டது. அந்த பாத்திரம் கீழே விழுந்தது. உப்பு தரையிலும் நிம்மதி வானிலும். அது வெறும் பாத்திரமா? இல்லை, அது ஒரு அறிகுறி. பண்டைய இந்திய குடும்பங்களில் உப்புக்கு ஒரு புனித இடம் இருந்தது. உப்பு இல்லாத சமையல் இல்லை. உப்பு இல்லாத உறவுகள் நீடிக்காது என்றே நம்மிடம் நம்பிக்கை இருக்கிறது. உப்பை வீணாக்கக் கூடாது. அதுவும் உப்பு பாத்திரம் உடைந்துவிட்டால் அது ஒரு எச்சரிக்கை. வீட்டில் மன அழுத்தம், கருத்து வேறுபாடு, பொருளாதார சிக்கல் வரக்கூடிய அறிகுறி எனக் கருதப்படுகிறது. இது தெய்வீக சக்தியின் நுட்பமான எச்சரிக்கை என்று சிலர் கூறுகிறார்கள். உங்கள் வீட்டில் அமைதி குறைகிறது, சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள் என்பது போல உணர்த்துகிறது. அந்த நேரத்தில் நாம் பயந்து பதட்டமடைகிறோம். ஆனால் அறிவியலின் பார்வையில் இது ஒரு எதேச்சையாக நடந்த சம்பவம் மட்டுமே. அதனால் நம்மை சீர்படுத்த நாம் தற்காலிகமாக விழிப்புடன் இருப்போம். அபசகுனங்களை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் நம்முடைய எண்ணங்களை மாற்றி அதிலிருந்து நமக்கு தேவையான உண்மை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். உப்பு பாத்திரம் உடைந்து விட்டதா? அது உங்கள் வாழ்க்கையை உடைக்குமா? இல்லை, அது உங்கள் விழிப்புணர்வை வளர்க்கும். நம்பிக்கை, விழிப்புணர்வு மற்றும் அனுபவத்தின் கலவைதான் நம் வாழ்க்கை. அதை எப்படி பார்த்துக் கொள்கிறோம் என்பதே முக்கியம். தப்பி தவறி உப்பு பாத்திரம் கீழே விழுந்துவிட்டால் எந்த அச்சமும் கொள்ளத் தேவையில்லை. எதேச்சையாக நடந்த ஒரு விஷயம் என்று அதை விட்டுவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தை உபயோகப்படுத்த ஆரம்பியுங்கள்.